திருமணம் எனும் நிக்காஹ் பாகம் 15. வாழ்க்கையில் நாம் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், ஆனால் நடக்கிறது வேறொன்றாக இருக்கும். அப்படிதான் நம்ம ஜஸ்மின் விஷயத்திலும் நடந்தது. அவள் என்னதான் கிருஷ்ணாவை விட்டு விலக நினைத்தாலும் அவளது மனம் அவளை அதிகமாகவே நினைத்தது. கிருஷ்ணா சொன்னது போலவே மறுநாள் அவளுக்கு லேப்டாப் கிடைத்து விட்டது. அவள் அவனிடம் மறுத்தாலும் லேப்டாப் அவளுக்கு மிகவும் அவசியமானதாக இருந்தது. கல்லூரி வாழ்க்கை ஜஸ்மினுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவளுக்கு அங்கு தோழிகளும் அமைந்து விட்டனர். தாரா, கயல் இருவரும் அவளுக்கு நெருங்கிய தோழிகளாக இருந்தனர். அவர்கள் இருவரும் இவளிடம் வெளிப்படையாகவே இருந்தார்கள். இவளும் அவளை பற்றி சொல்லியிருக்கிறாள். அணுவுக்கும் அவர்கள் தோழியாகிவிட்டனர். ஜஸ்மின் சொன்னது வைத்து கயலும் தாராவுக்கும் அணுவின் குடும்பத்தின் மீது மிகவும் மரியாதை அதிகமாக. அன்று கல்லூரி முடிந்து அனைவரும் காஃபி ஷாப் போனார்கள். சும்மாவே அனு ரகளை பண்ணுவாள், இப்போ சொல்லவா வேணும்? கயலும் தாராவும் சேர்ந்து ஒரே கலாட்டாவாக இருந்தது. தாரா, அனு உனக்கு ஆள் இருக்காங்களா? அனு, ஐ நான் பச்சை குழந்தை, என்னை பார்த்து கேட்குற கேள்வியாடி இது? கயல், ஆமா ஆமா பச்சை குழந்தை தான், 1 கிலோ ஐஸ்கிரீம் தின்னுமே. அனு, பாரு ஜஸ்மச்சி, நான் சாப்பிட்றத பார்த்து எல்லோரும் கண்ணு வைக்கிறாங்க, குழந்தை மாதிரி சொன்னாள். தாரா, ஏய் நான் என்ன கேட்டேன், நீ என்ன சொல்கிற? அனு, நான் இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தாலே உனக்கு தெரியலையா, எனக்கு ஆள் எல்லாம் இல்லை. கயல், ஆமாண்டி, சிங்கிள் லைஃப் தான் செம என்ஜாய்மெண்ட்டான லைஃப். அனு, ஆமாம், காதல் கல்யாணம் எல்லாம் சுத்த போர்டி, எனக்கு என் படிப்பு நல்லா படிக்கணும் முடிக்கணும், ஏதாவது லைஃப் அச்சீவ் பண்ணணும். ஜஸ்மின், கண்டிப்பாக நீ அச்சீவ் பண்ணுவடா, நல்ல டேலண்டாக இருக்குடா உனக்கு. அனு, thanks மச்சி என்று ஜஸ்மினை அணைத்து கொண்டாள். தாரா, போதும் போதும் நிறுத்துங்கடி. அனு, ஏய் உனக்கு என்னடி, இவ என்ன ஆசை, என் ஆசை மச்சி, நான் கட்டிப்பிடிப்பேன். கயல், அட அட நல்லா கட்டி பிடிச்சிக்கோ, எங்கேயாவது உன் மச்சி போயிட போறா. அனு, நீ ஒன்றும் கவலைப்படாத, என் மச்சி என்னை விட்டு போக மாட்டா. தாரா, என்ன உங்கள் வீட்டில் கட்டி போட்டு வச்சிருக்க போறீங்களா? அனு சிரித்துக்கொண்டே, 3 முடிச்சு போட்டு கட்டி வச்சிடுவோம். ஜஸ்மின் அர்த்தம் புரிந்து முகம் சிவந்தாள். அணுவை அடித்தாள். அனு, ஏய் கட்டி போட முடிச்சு போடணும், அதுதான் 3 முடிச்சு போடுவேன்னு சொன்னேன், அதுக்கு போய் அடிக்கிறா. ஜஸ்மின் முகம் சிவப்பை பார்த்து குழம்பிய தாராவும் கயலும் கேட்க வருவதற்குள், ஏய் அனு டைம் ஆச்சு வா போகலாம். தாரா, கயல் பாய் பாய்டி, நாளைக்கு பார்க்கலாம் வா அனு என்று இழுத்து கொண்டு சென்றாள். அவளின் முகத்தை பார்த்து அனு சிரித்து கொண்டே கிளம்பினாள். காதல் கள்ளி எவ்வளவு நாள் இப்படி மறைக்க போறாள்னு பார்ப்போம் என்று சிரித்தாள்.